ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை சுயாதீனமாக விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் செயலாளராக இருந்த ஆசாத் மௌலானாவை விசாரிக்க வேண்டும் என்று கொழும்பு தகவல் தொடர்பு குழு மறை மாவட்ட உறுப்பினர் அருட்தந்தை ஸ்ரீல்காமினி பெர்னாண்டோ நேற்றைய தினம் வலியுறுத்தியுள்ளார். மௌலானாவை நாடு கடத்த வேண்டும் அல்லது வேறு வழிகளில் விசாரிக்க வேண்டும் என்று அருட்தந்தை பெர்னாண்டோ ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். சனல் நான்கு காணொலி ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரி சுரேஷ் சாலே மற்றும் மௌலானா இருவரையும் குறிப்பிடுகின்றது. இருப்பினும் இன்று வரை சாலே மட்டும் விசாரிக்கப்பட்டுள்ளார். எனவே மௌலானாவையும் விசாரிப்பது அவசியம். மேலும் விசாரணைகள் முடிவடைவதற்கு முன்பு ஒருவர் முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென குற்றம் சாட்டிய முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவின் சமீபத்திய அறிக்கைகளை குறிப்பிடுகையில் அவர் கூறினார். விசாரணைகள் முடியும் வரை ஒருவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.